அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் மோசஸ், ALP ஜோதிடர், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, ஜோதிடம் என்ற அதாவது காலகட்டம் ஜோதிடத்தை கட்டத்துக்குள்ளே அடைத்து வைத்ததை அதை வட்டமாக்கி உலகெங்கும் ALP என்னும் ஒரு வட்டமாக்கி எங்களை உலகெங்கும் கொண்டு சேர்த்து எங்களை பெரும் வளர்ச்சிக்கும் உச்சத்துக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிற ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இந்த ஒரு காணொலியை தொடங்குகின்றேன். ஜோதிடம் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு ஜோதிடம் என்பது தேவையா, ஜோதிடம் என்பது அறிவியலா, மூட நம்பிக்கையா, இப்படின்ற நிறைய கான்செப்டை உழவரிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு தேவையா இல்லையா, ஜோதிடம் என்பது என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இது நமக்கு தேவையா இல்லையா என்பதை இலகுவாக நம்மளால் உணர்ந்துக்க முடியும். ஏன்னா இப்போ ஜோதிடம் என்பது என்னன்னாக்கா நமக்கும் நம்மளை சுற்றி இருக்க இயற்கைக்கும் உள்ள ஒரு தொடர்பை தான் இங்கே ஜோதிடம் என்பது சொல்கிறது. இந்த ஜோதிடம் என்பது கால கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம முகத்தை எப்படி இருக்கோ நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு ஒரு கண்ணாடி தேவைப்படுது. ஸோ அந்த கண்ணாடியை பார்க்கும் போது நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நாம் சீராக்கி நம்மை அழகாக்கிக்கிறோம். அதே போல தான் இப்போ நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கும் இயற்கைக்கு உள்ள புரிதலை நம்ம உணர்ந்து கொள்ளணும்னா அதுக்கு நம்ம ஜோதிடம், நம்மளோட ஜாதகம் என்பது மிக முக்கியமான ஒரு கருவியாக இருக்குது. நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்து ஆய்வு செய்யும் போது நம்மளுடைய பலம் பலகீனங்களை நம்ம இலகுவாக உணர்ந்துக்க முடியும். ஸோ அதை கொண்டு அதிகமான விஷயங்களை சீராக்கிக்கவும், குறைந்த விஷயத்தை சீர் செய்து நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா it should be in a balancing theory தான். ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது நல்லதை தரும் அப்படின்றது இங்கே இல்லை. ஒரு விதத்தில் அது உச்சத்தை நல்லதை கொடுத்தாலும் கால சுழற்சியில் அது பிரச்சனைக்குரியதாக மாறும். ஸோ அதனால் இங்கே உச்சம் அதிகம் குறைவு என்பதை காட்டிலும் அதை சமநிலைப்படுத்தி கொண்டானா நம்ம வாழ்க்கை எப்போதும் சிறப்பாகவும் வளர்ச்சிகரமாக இருக்கும். இதை தான் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே திருமந்திர பாடல் வழியாக நமக்கு நம்மை அறிதலோட முக்கியத்தை நமக்கு மிக தெளிவாக உணர்த்திருக்கார். ஸோ நம்மை அறிவதற்கு முக்கியம் நம்மளுடைய ஜாதகத்தின் வழியாக தான் நம்மளை முழுமையாக உணர்ந்து அறிஞ்சிக்க முடியும். ஸோ அதை வைத்து நம்மளுடைய பலம் பலகீனங்களை முழுமையாக்கி நம்ம வாழ்வை வளமாக்கி கொள்ள முடியும். இன்னொரு ஒரு சிறிய ஒரு உதாரணத்தின் வழியாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம உடல்நிலையை செக் பண்ணணும் அப்படின்னும் போது நமக்கு உடனே ஒரு டாக்டரை போய் சந்திக்கிறோம். இப்போ டாக்டரை சந்திக்கும் போது அவர் என்ன சொல்லுவார், ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு நம்மளை ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லா டெஸ்ட்டையும் நம்மளோட பிளட் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, சுகர் லெவலில் இருக்குது, இப்படின்னு நம்ம அனுப்புவாங்க. ஸோ அந்தளுடைய வேல்யூஸை வச்சுட்டு நம்மளை எதை குறைக்கணும் எதை கூட்டணும் என்பதை நமக்கு உணர்த்துவாங்க. நம்மளோட பிளட் கவுண்ட் ரிப்போர்ட்டை நார்மலாக இருக்கிறத விட்டுட்டு குறைவானதையும் அதிகமானதையும் அதை அண்டர்லைன் பண்ணி காமிக்கும். அதன் நோக்கம் என்னென்னா அதை நம்ம சமநிலைப்படுத்தணும் என்பதுதான் அதனுடைய விஷயமா இருக்கும். ஸோ அதே போல் தான் இங்கே நம்மளோட ஜோதிடத்தை ஆய்வு செய்யும் போது காலகட்டத்துக்கு ஏற்றா போல் ஒரு கிரகம் நன்மையை தருதா இல்லை தீமையை தருதா, அதன் வழியாக நாம் சீர்படுத்திக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள் வழியாகவும் இல்லை மற்ற சில ஆக்டிவிட்டிஸ் வழியாகவும் அதை சீராக்கும் போது நம்ம வாழ்க்கை மேலும் பலமாகவும் நலமாகவும் இருக்கும். இது இன்னொரு உதாரணத்தை வழியாக நம்ம சொல்ல முடியும். இப்போ என்னென்னாக்கா, ஒரு குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 பேரும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் குடும்பம்னும் போது இப்போ தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம், இதுக்கு முன்னாடி வீட்டில் தான் சமைப்பாங்க. ஸோ அந்த சமையல் என்பது எல்லாருக்கும் ஒரே சமையலாக தான் இருக்கும். ஒரே விஷயத்தை தான் சாப்பிட்ருப்பாங்க, ஒரே விஷயத்தான் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உடல் சுகம் இல்லாமல் செக் பண்ணும்போது அவருக்கு ஒரு ஹீமோகுளோபின் குறைபாடுன்னு வச்சுப்போமே. அப்போ நாம் இந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், அவருக்கு ரத்தம் குறைவாக இருக்குது. ரத்தம் குறைவாவதற்கு அவருடைய காரணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் உணவு என்பது எல்லாருக்கும் சமமான உணவு, எந்த உணவு எல்லாருக்கும் கொடுத்தா அதே உணவு தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அந்த உணவு இவருக்கு மட்டும் ஹீமோகுளோபின் கன்வெர்ட் ஆகலை. ஸோ அதனால் அவருக்கு பாடியில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும், அவருக்கு ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குன்றதுக்காக உணவுன்னு வழியாக கொடுக்கறது சரியாக இருக்குமா, இல்லை அவங்க உடலில் இருக்க பாதிப்பை சரி பண்ணி அந்த ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கான வழியை பார்ப்போமா அப்படின்னீங்கன்னா, நம்ம ஹீமோகுளோபின் நம்ம உடலில் எங்கே அது குறைவாக இருக்கோ அதை சீராக்கி அதிகமாக்கக்கூடிய வழியை தான் பார்க்கணும். அதே போல் தான் இங்கே கிரகச்சாரங்கள். இப்போ நமக்கு ஒரு கிரகச்சாரங்கள் ஏதோ ஒன்று நடக்குது. ஸோ அதனுடைய தன்மைகள், அதோட வீரியங்கள் நம்மக்கிட்ட ரியாக்ட் பண்ணும்போது நம்ம உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தின் வகையாக சீர் செய்ய முற்படணுமே தவிர அது வந்து கெடுதல். அதை நீங்கள் பண்ணலைன்னா ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கோ அது நடக்கும். அதை நம்ம சரி செய்யும் போது இல்லை சமசீர் செய்யும் போது அதோட தன்மையிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளவும், நம்மளுடைய வளர்ச்சியை மேன்மைப்படுத்தி கொள்ளவும், நம்மளுடைய வாழ்வியல் நோக்கத்தை அறியவும் இந்த ஜாதகம் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இப்போ ஜோதிடம், ஜோதி உள்ள இடம் சொல்லுவாங்க. ஜோதியை திடமாக்கக்கூடிய சாட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜோதிடர் ஜோதியை திடமாக்க சொல்லக்கூடிய நபர்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஆத்ம என்னும் ஜோதியை நம்ம வளமாக வச்சுக்கும் போது தான் நம்மளுடைய ஆன்மீகம் என்பது இங்கே சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய ஆன்மீகம் என்பது சிறப்பாக இருந்தால் தான் நம்மளோட வாழ்வியல் என்பது சிறப்பாக இருக்கும். நம்மளோட உடல், பொருள், ஆன்மா இவை அனைத்தையும் நாம் சிறப்பாக வைத்துக்கொள்ள வேண்டியது இங்கே ஒரு இன்றியமையாத விஷயமா இருக்குது. இதில் எந்த ஒரு விஷயத்தில் நாம் ஒரு பாதிப்பு வந்தாலும் இங்கே வாழ்வியலில் அது ஒரு பிரச்சனையாகவும் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இல்லை நிறைய ப்ராப்ளமேட்டிக்ஸ் எதிர்கொள்ளக்கூடியதாகவும் தான் இருக்குது. ஸோ இதை நாம் சீராக்க நம்ம முற்பட்டோன்னா நம்ம வாழ்வை இன்று போல் என்றும் சிறப்பாக வச்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.